அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிளகு கொடி. மிளகு நம்ம ரசத்துக்கு, ஆம்லேட்டுக்கு, சேலடுக்கு எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த வந்து கொடியில் வர்றது அது. இந்த பச்சை கலராக இருக்கிறது கலர் மாறி சிவப்பு மாதிரி கருப்பாக ஆன பிறகு அதை பறித்து காய போட்டு அதான் நமக்கு வருது. எவ்வளோ அடர்த்தியாக எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அந்த இலை வந்து வெத்தலை இலை மாதிரியே இருக்குது. அந்த வெத்தலை இலை மாதிரி இருக்குன்னு வெத்தலைன்னு நினச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா பயங்கரமாக உரைக்கிது. அந்த இலை லேசாக வாயில் வச்சு பார்த்தாவே ரொம்ப பயங்கரமாக உரைக்கிது. இந்த மிளகுலாம் கேரளாவில் நிறைய விளையுதுன்னு சொல்லி தான் இதை வாங்குறதுக்கு தான் வெள்ளைக்காரங்க முதல்ல வந்தாங்க. வந்து அப்படியே நம்ம நாட்டோட வளத்தை பார்த்து அப்படியே இங்கேயே தங்கி ஆட்சியை பிடிச்சி அப்படின்னு என்னென்னவோ ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் இந்த மிளகும் வாசனை பொருள்களும் தான். நம்ம நாட்டில் விளைஞ்ச வாசனை பொருட்கள் தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே வெத்தலை மாதிரியே இருக்குது. சடை சடையாக நிறையா தொங்குது மிளகு. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.